ஆபிரகாம், நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து, அவன் அந்த இடத்துல பைபிள் அழகா எழுதுறார், பனிரெண்டாம் அதிகாரம் ஆதியாகமத்திலே, அவன் அங்கே சவதரித்தவைகளை எடுத்துக்கொண்டு கர்த்தர் சொன்ன இடத்திற்கு வர்றான். நீங்கள் எல்லாரும் பைபிள் வாசிக்கிறவர்கள், எனக்கு நன்றாக தெரியும். முப்பது நாள் பிரசங்கம் தொடர்ந்து பண்ணுங்கன்னா தாராளமாக பண்ணுவீங்க, உங்களை பற்றி எனக்கு தெரியும். அந்த காரானூரிலே அவன் சம்பாதித்தவைகளை வைத்து எடுத்துக்கொண்டு பின்னாடி என்ன செய்யறான்? வரான். அப்ப எதை உனக்கு ஆசீர்வாதமா தரேன்னாரு? அவர்கள் அவர்களுடைய சந்ததியிலே அநேகருக்கு புத்திர பாக்கியம் இல்லை, அவர்களுக்குள்ளே சாபம் இருந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் ஒரு விதமான இறுக்கத்தில் இருக்கிறார்கள், விருத்தி அடைதல் இல்லை. இன்னும் அழகாக சொன்ன போனால் அவர்களுடைய சரீரத்திலே ஜீவனை பிறப்பிக்கிற ஆற்றல் இல்லை. உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு புரியுதா? எதை செய்தாலும் அவங்களுக்கு அதுல ஜீவன் இல்லை. சம்பாதிக்கிறாங்க, பொருள் சேர்க்கிறாங்க, எல்லாமே செய்கிறாங்க, நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை. லோத்துட்ட சொல்கிறான், இங்கே பார், ரெண்டு பேருக்கும் பிரிவினை வந்துடாம நீ இப்படி போ, நான் இப்படி போகிறேன். அதுக்கப்புறம் ஆபிரகாம் அந்த ஸ்டேட்மெண்ட்டை ஆண்டவர்கிட்டே சொல்கிறார், அப்பா நான் இம்மட்டும் என்கிட்ட என்ன இல்லை, புத்திர பாக்கியம் இல்லை, என்கிட்ட ஜீவன் இல்லை, என் சரீரம் ஒரு ஜீவனை பிறப்பிக்க சக்தி இல்லப்பா. நீங்க என்னோட பேசுறீங்க, நீங்க என்னை ஆசீர்வதிக்கிறீங்க, நீங்க என்னை பெருக செய்திருக்கிறீங்க. ஏதோ ஒரு குறைவு, மெயினான குறைவு எனக்குள்ளே வாசம் பண்ணுகிறது. கர்த்தருடைய பிள்ளையே, அந்த ஜீவனை கொடுக்க, அது பரிபூர்ணப்பட கிறிஸ்து இயேசு இந்த பூமிக்கு வந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலே அந்த ஜீவனை விரும்பி அந்த ஜீவனை தெரிந்து கொள்ளுங்கள்.